என்னப்பா பைக்ல வந்து நம்மளே சீக்கிரம் வந்துட்டோம், கார்ல வந்து அத்தையும் மாமனும் இன்னும் வர காணோம்.
வருவாவப்பா வருவாவ, கொஞ்சம் பொறுமையாக வருவாவ. ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்குல்ல, அதனால ரோட்டில் கொஞ்சம் கவனமாக தான் வண்டியை ஓட்ட முடியும். பொறுமையாக பார்த்து வரட்டும் வரட்டும்.
அட போங்கப்பா, நம்மளே கார் எடுத்துக்கிட்டு வந்திருக்கலாம். நம்ம வீட்டு கார் எடுத்துட்டு அதுல வாங்கன்னு, நீங்க அவிகள கார் எடுத்துட்டு வாங்க நீக்கிய.
ஒருவேளை பெரிய பொண்ணு வீட்டுக்காரரு அவிய காரில் வரதான் ஆசைப்படுவார். அதனால தான் சரி நீங்கள் போய் உங்கள் காரில் வாங்க, நாங்கள் பைக்கில் வந்துடுறோம், நாங்கள் ரெண்டு பேரும் தானேன்னு சொல்லிட்டேன். உங்கள் அம்மையும் வாரான்னா நான் காரில் கூப்பிட்டு வந்திருப்பேன். அவள் தான் வராண்டேன்ட்டால, வேற எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கு வண்டி, அவ்வளோ பெரிய வண்டி. அதனால தான் நான் சரி பைக்கில் போயிடலாமே ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு தான் உன்னையும் வண்டி எடு நம்ம பைக்கில் போயிடலான்னே.
போங்கப்பா, நான் வேணா உள்ள போய் ஏதாவது பார்த்துட்டு இருக்கட்டுமா? ஓனர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், நீங்க வாங்க.
ஏண்டாப்பா நில்லு, வேற ஏதாவது நினைக்க போறாரு பெரிய பொண்ணு வீட்டுக்காரரு. அவர் வந்த அப்புறமா ஒன்றா உள்ளே போகலாம். இந்த கார் வந்துருச்சு வந்துருச்சு, இந்த வாரவா அவ்வளோ வரும். ஆ வாங்க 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 வாங்க.
எப்போ ரொம்ப நேரம் நிக்கலப்பு?
ஆமா, வேற எவ்வளவு நேரம்? எங்க கூட தானே நீங்களும் கிளம்புனீங்க, வேற என்னத்துக்கு இவ்வளவு ஸ்லோவா வந்தீங்க?
நான் தான் அப்போ வண்டியை கொஞ்சம் மெதுவாக ஓட்ட சொன்னேன். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு பாவ பத்தியா. அதனால தான் நல்ல காரியம் நடக்கிற நேரத்தில் இப்படி வண்டி வெளில போகும்போது வேகமாலாம் வண்டியை ஓட்டக்கூடாது, மெதுவாக ஓட்டியான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அதான் நேரம் ஆகி போச்சு.
ஆ சரி, மாப்பிள்ளை எங்க பார்க்கிங் பண்ண போயிருக்கா அவ்வளோ வண்டியை?
ஆமாண்ணே.
சரி வாங்க, நம்மளும் உள்ளே போய் பார்த்துட்டு இருப்போம் பொருள். மாப்பிள்ளை வரட்டும்.
ஆமாம் ஆமாம், அவன் வருவா, நம்ம உள்ளே போவோம் கடைக்குள்ள.
ஆ வாங்க வாங்க.
லட்சு வாங்க வாங்க நீங்களும்.
நான் வாரெல்லாம், நீ முன்னாடி பார்த்து போ.
ஆ சரி சரி.
எங்க இந்த பெட்டு நல்லா புசு புசுன்னு இருக்குதுங்க, வந்து உட்கார்ந்து பாருங்களா.
ஆமா, நீ என்னத்துக்கு ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளோருக்கு வந்த? இந்த ஃப்ளோர்ல உனக்கு என்ன வேலை? நீ மிக்சி மூடி தானே சரி பண்ணணும்னா அது 5வது மாடியில தானே இருக்குன்னு சொன்னாவ, அங்க போறதை விட்டுட்டு நீ எதுக்கு இங்க வந்த?
ஏங்க நாளை பின்ன நம்ம வீட்டுக்கு நம்மளும் நல்லா புசு புசுன்னு நல்ல சோஃபா கட்டிலுன்னு வாங்கி போடுவோம்ல. நம்மளும் அப்படியே என்ன விலை ஏதுன்னு கேட்டுட்டு போனாதானங்க நாளை பின்ன நமக்கு வாங்க வசதியா இருக்கும். அதுக்கு தான் சரி பார்த்துட்டு போலாமே, என்னென்ன இருக்கு எப்படி எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தேன். பெரிய பொண்ணு வீட்டுக்கு அவிய அண்ணனே எல்லாம் செய்யாராம்.
உன் தம்பியும் தான் இருக்கானே, ஒன்னத்துக்கும் உதவாண்டான். 5 பைசாக்கு புரோஜனம் இல்லை அவனை வச்சு.
ஏங்க அவன் என்ன வச்சுக்கிட்டா செய்யாண்டேங்க, அவனுக்கே ஒன்றுத்துக்கு நாதி இல்லாம அவன் பொண்டாட்டி பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட போயிட்டு நான் என்னத்தை கேட்க?
சரி தெரியுதுல்ல, வா எந்திரி போலாம்.
ஏங்க கடைக்கு வந்திருக்கோம்ல, இது என்ன விலை ஏது எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்து வைக்கணுங்க. இந்த கடைக்கார பையன் எங்கனாவது நின்னான்னா கூப்பிடுங்க, என்ன விலை ஏதுன்னு விசாரிப்போம்.
உமா கேவலப்படுத்தாத உமா, எந்திரி வா போவோம். கடையில நின்னுக்கிட்டு என்னைய கேவலப்படுத்தியா? நான் இந்த பித்தாள பாத்திரம் வாங்குறதுக்கு நான் அதை போய் பார்ப்போன்னே, அதுவும் கேட்காண்டேங்க.
ஏங்க வாங்கலாம், அதெல்லாம் பொறுமையா வாங்கலாம். நீங்க முத எவ்வளவுக்கு வாங்க போறீங்க, என்ன பொருள் வாங்க போறீங்க சொல்லுங்க, காசை தாங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
என்னது நீ வாங்கிட்டு வாரியா? வேற என்னத்துக்கு நான் வந்திருக்கேன் கடைக்கு? நான் பொருள் வாங்க தானே வந்திருக்கேன், நான் வாங்கிக்கிட்டியே, நீ முத எந்திரி, இடத்த காலி பண்ணு. இங்கே வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கா, அடுத்து வந்து ஏதாவது திட்ட போறானுவேன்.
நீங்க சும்மா இருங்கங்க, இதை விட காஸ்ட்லியான பெட்டெல்லாம் அங்கே இருக்காதோ? இது சிம்பிளாலாம் இருக்கு, ஆனா நல்லா பஞ்சு போல தான் இருக்கு. நல்லா சினிமாவிலலாம் காட்டுவாங்களே பெரிய பெரிய பெட்டு பஞ்சு புசு புசுன்னு நல்லா அழகா, அந்த மாதிரிலாம் இருக்காதோ?
அந்த இருக்கு பாருங்க, அந்த பெட்டி இன்னும் நல்லா இருக்கு. அதுல கொஞ்சம் நான் படுத்து பார்த்துட்டு வரட்டுமாங்க?
இங்க பாரு உமா, செவுல பியாத்துருவேன், கேவலப்படுத்தாத, ஒழுங்கா வந்துரு. சார் பெட் பாக்குறீங்களா? ஆ இல்ல தம்பி, நாங்க பெட்டு பார்க்க வரல. பித்தளை சாமான் எங்க இருக்கோம் அந்த ஃப்ளோர் தேடி வந்தோம், நேரா இங்க வந்துட்டோம். அது நீங்க 4th floor போகணும். ஓ அப்படியாப்பா, சரி சரி. ஆ சரி, அப்ப நாங்க அங்க போறோம். உமா வா போலாம், 4th floor போகணுமா?
எங்க முத மிக்சி முடிய சரி பண்ணணும். மிக்சி முடி சரி பண்ணதுக்கு 5வது ஃப்ளோர் தானே போச்சுனாவே.
மானத்தை வாங்காதெல்லாம் ஒழுங்கா வந்து தொலை.
நீங்க எப்படிதான் சொல்லிட்டு அடப்பிய. நானே அந்த பையன்கிட்ட பேசிக்கிட்டேன், இந்த பெட்டி என்ன விலை என்னன்னு. எப்பா தம்பி?
ஆ சொல்லுங்கக்கா.
அந்த ரெண்டாவது ஒரு பெட் இருக்கப்பா, அந்த பெட்டி என்ன விலைப்பா? அது நல்லா இருக்கு பத்துக்க, கொஞ்சம் விலை சொல்லுப்பா தம்பி.
அது 18,000 வரும்க்கா. இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட் கூட இருக்குதுக்கா, வாங்குறீங்களா?
என்னப்பா நான் ஏதோ 8000 10,000 சொல்லுவேன்னு பார்த்தா 18,000 நீட்ட.
உமா சும்மா இரு உமா, வந்த இடத்துல நீ இப்படி கேவலப்படுத்தாத. இதுக்கு தான் உன் கூட வரையே எனக்கு பிடிக்காது. தம்பி அவ இப்படிதான்ப்பா விளாட்டுக்கு என்னத்தையாவது பேசிட்டாடப்பா. நாங்கள் 5th floor போனோம், நாங்கள் பார்த்துக்கிடுவோம். சரிப்பா வாரோம். ஆ ஓகே சார். ஒழுங்கா போ போ போ.
எங்க எதுக்கு இப்படி தள்ளுறியே? இந்த டைனிங் டேபிள்லாம் இருக்கு, அதெல்லாம் என்ன விலை ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன், நீங்க போ போன்னு விரட்டுறீங்களே.
ஒழுங்கா உன்னைய போன்னே. இதெல்லாம் நீ என்ன வாங்கியா போறா? என்னத்துக்கு நீ இப்ப இதெல்லாம் பார்க்கணும்?
ஆமா, நீர் வாங்கியும் தர மாட்டியாரு, விலை என்னன்னு கேட்கவும் விட மாட்டியாரு.
மாப்பிள்ளை பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ எடுங்க, எவ்வளோ காசு ஆனாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிடியேன்.
ஆ சரி மாமா. எத்த இந்த ஃப்ரிட்ஜா பார்க்க போறிய? இது சிங்கிள் டோர், டபுள் டோர் ஃப்ரிட்ஜா பாருங்க போங்க.
இது என்ன ஃப்ரிட்ஜு தானோ? பீரோ மாதிரி நல்லா எல்லாம் பெருசு பெருசா இருக்கு, சைஸ் வாரியா நல்லா அடிச்சு வச்சிருக்கானுவேன்.
ஆமா எல்லாம் ஃப்ரிட்ஜ் தான், கலர் கலரா இருக்கும். என்ன கலர்ல வேணும்னாலும் வாங்கிக்கிடலாம் பாருங்க.
எல்லாம் பெரிய பொண்ணு பாரு, ஃப்ரிட்ஜு எல்லாம் என்ன அழகா இருக்குன்னு.
எத்தே 5 ஸ்டார் ஃப்ரிட்ஜா வாங்குங்க என்ன?
ஆ சரியில்ல கவினு.
அது என்ன பெரிய பொண்ணு 5 ஸ்டாரு?
ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின்லாம் வாங்கும்போது ரேட்டிங் கொடுத்துருப்பாங்கள்ல, இது எவ்வளோ தாங்கும், இதெல்லாம் எப்படி எப்படின்னு. அதில் 5 ஸ்டார் ரேட்டிங் தான் நல்லா இருக்குது, எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா குவாலிட்டிலாம். அதுதான் 5 ஸ்டாரில் வாங்க, நல்லா தான் இருக்குங்க.
ஓ அது வேற இருக்கோ.
ஆமாம் லட்சு, வாங்க, எது நல்லா இருக்குன்னு பார்த்து செலக்ட் பண்ணுங்க. ஓடியாங்க ஓடியாங்க.
எல்லாம் நீயே பாருல, எல்லாம் பார்க்க பார்க்க அழகா தான் இருக்கு எனக்கு. நீ உனக்கு பிடிச்சதை ஏதாவது எடு.
மாமா நீங்க போய் பாருங்க உங்களுக்கு பிடிச்சத. அத்தை பேசி முடிச்சுட்டு பொறுமையா தான் செலக்ட் பண்ணுவா போல தெரியுது. ஆமலகவின்னு இவ பின்னாடியே போனா சரிப்பட்டு வராது. நம்ம ஏதாவது 5 ஸ்டார் ரேட்டிங்ல எது பெஸ்ட்னு பார்ப்போம் வா. ஆ சரி மாமா வாங்க.
ஏதோ உங்க அண்ணன் மோவே டபுள் டோர்னு சொன்னாம்ல, 2 டோர் இருக்குமா எப்படின்னா அந்த மாதிரி பிரிச்சா பாரு போ.
ஆமாம் பெரிய பொண்ணு, அதுதான் உன் வீட்டுக்கு நல்லா இருக்கும், அதே பார்த்து எடுப்போம்.
ஆ சரிண்ணா.
இங்கே பூரா சிங்கிள் டோரெல்லாம் இருக்கு.
இதெல்லாம் நல்லா தானே இருக்கு, சிங்கிள் டோரே வாங்கலாமே. நல்லா தான் இருக்கும். ரேட்டிங் பாருங்க, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ எடுங்க. வேற டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்கி என்னத்துக்கு அவ்வளோ பெரிய ஃப்ரிட்ஜ்? இதுவே நல்லா பெருசாக தான் இருக்கு. அதான் அந்த மெரூன் நல்லா இருக்கு, அதை பார்ப்போமா? ஆ பாருங்க மாமா.
ஒன்றை விட ஒன்று ஒன்று பார்க்க பார்க்க அழகாக தான் இருக்கு. ஃப்ரிட்ஜு இவ்வளவு வச்சிருக்காங்களே, இன்னும் கட்டிலு பீரோ அதெல்லாம் எங்க இருக்கும்?
அதான் நிறைய மாடி மாடியாக இருக்குல்ல, ஒவ்வொரு மாடியிலையும் ஒவ்வொரு ஃப்ளோரில் ஒவ்வொன்றும் இருக்கும். போய் பார்ப்போம். இதை வாங்கிட்டு அதுக்கு அடுத்து அங்கே போவோம்.
என்ன அழகா இருக்கு இந்த கடைக்குள்ளெல்லாம். நான் வந்ததே இல்லை தெரியுமா. நான் சின்ன கடையில ஏதாவது பரவாயில்ல, அங்கதான் கம்மியா இருக்கும்னு அங்கே வாங்கிட்டு அப்படியே ஓடிடுது.
சரி வாங்க, எங்கள் வீட்டுக்காரர் என்னமோ செலக்ட் பண்ணிட்டு அடக்காரு, அது என்னன்னு பார்ப்போம். எங்க ஃப்ரிட்ஜு செலக்ட் பண்ணிட்டியல்லோ?
ஆமா பெரிய பொண்ணு, இதுவே ஓகே தான், நல்லா தான் இருக்கு. ஆமா அத்தை, டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வாங்குங்க. மாமி வேண்டாம், இதுவே போதுங்க. அவ
ஆ இது போதும், நல்லா தான் இருக்கு. வேற கலர் பார்க்கலையா?
இந்த கலருக்கு என்ன குறைச்சல் பெரிய பொண்ணு, நல்லா தானே இருக்கு.
எங்க எவ்வளோ கலர் இருக்கு, நல்லா பர்பிள் கலர் இருக்கு, மெரூன் கலர் இருக்கு, பிங்க் கலர் இருக்கு. நீங்கள் இந்த கலர் எடுத்திருக்கியே, இது சிமெண்ட் கலர் மாதிரிலாம் இருக்கு, மண்ணு மாதிரி.
பெரிய பொண்ணு, உனக்கு இதெல்லாம் பத்தி தெரியாது. இது நல்ல ஆஷ் கலர், இதுதான் ராயல் கலர், சூப்பரா இருக்கும் வீட்டுல வச்சா. ஆமா மேடம், இந்த கலர் நல்லா சேல்ஸ் ஆகுது.
ஆமாம், நீங்கள் விற்கிறதுக்காண்டி 1000 சொல்லுவீங்க.
நல்லா தான் இருக்கு பெரிய பொண்ணு இந்த கலர் கூட.
போங்க லட்சு, நீங்கள் வேற அவியலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க.
உண்மையாவே நல்லா தான் இருக்கு பெரிய பொண்ணு. வேற கலர் எடுக்கணுங்கியா? வேற கலர்ஸ் கூட இருக்கு மேடம், பாக்குறீங்களா?
சரி வேண்டாம், இனிமே இருக்கட்டும். அதான் எங்கள் வீட்டுக்காருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்கல்ல, அந்த கலரே எடுத்துக்கிறேன்.
ம் ஓகே மேடம். நெக்ஸ்ட் என்ன பாக்குறீங்க? இதோ அந்த பக்கம் மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின்லாம் இருக்குல்லப்பா, அதை பார்க்க வேண்டி இருக்கு. நாங்கள் அதை பார்த்துட்டு அடுத்து வேற பார்த்துக்கிறோம். ஆ சரி சார், வாங்க என் பின்னாடி வாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். ஆ சரி சார், நீங்கள் போயிட்டு இருங்க, நாங்கள் வரோம். ஆ ஓகே சார்.
இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் எவ்வளவு?
25,000மா?
ஆ சரி சரி.
சரி வாங்க, அடுத்து வேற பார்ப்போம்.
பெரிய பொண்ணு, இந்த ஃப்ரிட்ஜே 25,000மா?
ஆமாம் லட்சு.
சூப்பரா இருக்கு பெரிய பொண்ணு.
ஆ சரி லட்சு, வாங்க நம்ம வேற பார்ப்போம்.
இவ்வளோ விலை கொடுத்து ஃப்ரிட்ஜ் வாங்கணுமாக்கும்? ஏம்மா இதெல்லாம் பணக்கார இழுக்கு தான் சரிப்பட்டு வரும், நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராதும்மா.
நான் டாப் ஓப்பன் வாஷிங் மிஷின் தான் வாங்கணும்னு பார்த்தேன். இது சைடு ஓப்பன்ல இருக்குது சார், அது அந்த பக்கமா இருக்கு, வாங்க பார்க்கலாம். இருக்குதா? சரி அப்போ வாங்க அதை காட்டுங்க. வாங்க சார் காட்டுறேன்.
எல்லா பொருளையும் பார்க்க பார்க்க ஆசையாக தான் இருக்கு. ஏமாவே அங்கங்கே போகிறான், இங்கே தானே வாஷிங் மிஷின் இருக்கு, நம்மளும் போவோம். அட அட, டிவி எல்லாம் என்ன அழகா இருக்கு. அடடா, ஃப்ரிட்ஜு இன்னும் அருமையா இருக்கே. நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் வாங்கி அனுபவிக்க கொடுத்து வைக்கல. பெரிய பொண்ணு வீட்லேயும் பொருள் வாங்க வருவாவளே, எப்போ வருவா என்ன ஏதுன்னு ஒன்றும் விவரம் சொல்லலையே. நானும் வருவா கடையிலையாவது எதிர்ச்சியாக பார்த்துடலாமான்னு பார்க்கேன், கண்ணில் பிடிபட மாட்டேங்காளே. இன்னைக்கு வாங்காம வேற என்னைக்கு வாங்குவாவ பொருள்? ஒருவேளை என் அண்ணன் மட்டும் முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டாரோ அவரு பொருள் அவ்வளோ பொருளையும். நாளைக்கு பால் காய்ப்பு வச்சிருக்கா, இன்னும் பொருள் வாங்காமையா இருப்பாவே? அவளும் ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்லலை. அவளாம் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜை வாங்குவா. நம்மளுக்கெல்லாம் எங்கே இதெல்லாம் வாங்க கொடுத்து வச்சிருக்கு? நம்மளாம் இதை தொட்டு பார்க்க மட்டும்தான் முடியும். இந்த மனுஷன் என்னமோ ஹோம் தேட்டரு ஹோம் தேட்டருங்காரு, நம்மளை ஒரு தியேட்டருக்கு கூட்டிட்டு போக மாட்டேங்காரு. ஹோம் தேட்டர் வாங்கியாராம், ஹோம் தேட்டரு. அதை வாங்கி எண்ணத்தில் வீட்டில் கொண்டு வச்சுக்கிட்டு காதை அடைச்சிட்டு அடக்கும் டொம்மு டொம்மு டொம்முன்னு பாட்டை போட்டுக்கிட்டு இதெல்லாம் வாங்குறதுக்கு பார்க்கறதுக்கு வருவார். நம்ம ஒரு பொருளை பார்த்துட்டோன்னா நம்மளை சத்தம் போடுவார். இவர் வாங்கியாரோ இல்லையோ வலையை கேட்டு வைக்கிறதுக்கு இவர் மட்டும் வருவார்.
நம்மள ஒரு பொருளை பார்த்து ஒரு 2 நிமிஷம் ரசிக்க விட மாட்டாரு.
உமா, அங்க என்ன பண்ற? சீக்கிரம் வா.
அட இருவோய் வாரேன், 2 நிமிஷம் பார்க்க விட மாட்டியாரா தொட்டு ரசிச்சு. நீங்க என்னமோ ஹோம் தியேட்டர் வாங்க போறேன் ஹோம் தியேட்டர் வாங்க போறேன், நீ எல்லாம் வாங்கினீங்களா இல்லையா?
இப்ப அதெல்லாம் வாங்குறதுக்கு ஏது காசு? என்ன விலை என்னன்னு கேட்டு வச்சுட்டு போலாமேன்னு வந்தேன். இன்னும் ஒரு 2 மாசத்துல வாங்கணும். வீட்டில் இருக்கும்போது பாட்டு கேட்கும்போது நல்லா இருக்கும்ல, நல்லா சவுண்ட் இருக்கும் ஸ்பீக்கர் போட்டு கேட்கும்போது.
இதேதான் நான் எப்பனா நேரம் கிடைக்கும் போது வாங்கலாம், நமக்குன்னு ஒரு நாள் வராமையா போயிடும்னு நான் ஒன்று விலை கேட்டேன்னா உனக்கு ஏன் அந்த புத்தின்னு நம்மளை திட்டியது. இவர் மட்டும் பார்த்து வைக்க வந்தாராம். இதே மாதிரி தானே நானும் பார்த்து வைக்கிறதுக்கு வந்திருப்பேன்.
சரி சரி, ரொம்ப நீட்டாத வா. நீ யாராவது அங்க அங்க நின்று நின்று வாயை பார்த்துக்கிட்டே இருப்பா.
ஆமா வாயை பாப்பா வாயை, காலம் பூரா நான் இப்படி வாயை பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான்.
நீ வாயையும் பக்கண்டா முக்கையும் பக்கண்டா, சீக்கிரம் வா, வந்த வேலையை பார்ப்போம். இது என்ன ரேட்டு சார் வரும்? இல்லை சேகர், நீ இங்கே தான் நிக்கியாக்கும்? ஆமா, நாங்களும் எங்களுக்கு பொருள் வாங்க வேண்டியிருந்து அந்தளவு வந்தோம். அப்படியா? எப்போ வந்தா கடைக்கு? அப்பயே வந்துட்டியோ? இல்ல இல்ல, இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் வந்தோம். பால் காய்ப்புக்கு பொருள் எடுத்து தரேன்னாவ பெரிய பொண்ணு அண்ணன் வீட்டில். அதான் கவினும் அவி அப்பாவும் வந்தாவளா மாமாவும், அதனால பொருள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரி சரி, பாருங்க பாருங்க.
அட நீங்க நிக்கிறேன்னா அப்ப பெரிய பொண்ணு வந்திருப்பாள, பெரிய பொண்ணு எங்க இருக்கா?
அவன் அங்கனதான் டிவி அப்புறம் மிக்சி கிரைண்டர்லாம் இருக்குல்ல, அங்கே பார்த்துக்கிட்டு நிற்கா.
ஐயா அப்படியா? அப்ப நானும் போய் பார்க்கேன்.
எல்லாம் உமா நில்லு, நம்ம இன்னும் வேற சாமானமா வாங்க வேண்டியிருக்குல்ல.
எங்க அதெல்லாம் அப்புறம் வாங்கிக்கிடலாம், நான் பெரிய பொண்ணை பார்த்துட்டு வரேன். வேணும்னா காசை கொடுத்துட்டு போங்க, நான் வரும்போது பொருள் வாங்கிக்கிட்டு வரேன், நீங்க போனோம்னா வீட்டுக்கு போங்க.
ஒரு பேச்சு கேட்க மாட்டா நம்ம பேச்ச. உங்க வீட்டுல மட்டுமா? என் வீட்லயும் அதே கதை தான். நம்ம பேச்சு ஒன்றும் எடுபடாது. அவியல் இஷ்டம் போலதான் எல்லாம் பண்ணுவாவ. ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையே தொலைச்ச மாதிரி இருக்கு. என் வாழ்க்கைலாம் நரகம்தான். சரி, என் கதையை விடுங்க. இந்த வாஷிங் மிஷின் என்ன கதையா? என்ன ரேட்டு சொல்றாரு? இது 7 kgப்பா, fully automatic top loading. Rate பார்த்தீங்கன்னா 18,990 ரூபா. 19,000ன்னு ரவுண்டா சொல்லுங்க. அது என்ன 990 ரூபா? இந்த வாஷிங் மிஷினே இவ்வளோ ரேட்டு வந்துருதா? ஆமாப்பா, வேற இன்னும் ஆட்டோமேட்டிக்லாம் இருக்கு. ஸ்பெஷல் இது ட்ரை பண்ணியே கொடுத்துரும். அதுல 34,000ல இருந்து இருக்கு. வரீங்களா? அதை பாக்குறீங்களா? மாமா வேணும்னா பாருங்க. ஐயோ வேண்டாப்பா, எனக்கு இதுவே போதும். இதுவே 19,000 வந்துருது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ சொல்லுங்க, அதுக்கப்புறமா நம்ம பார்த்து பேசிக்கலாம். ஆ, அதெல்லாம் அப்பா பேசிக்கிடுவாங்கண்ணே. நீங்க பாரு, செலக்ட் பண்ற மாமா செலக்ட் பண்றது மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆ சரி தம்பி. அடுத்து வேற என்னப்பா பாக்குறீங்க? இந்தா எங்க வீட்டம்மா இனிமே அங்க இந்த பக்கம் பார்த்துட்டு இருக்காங்களா, அதை போய் பார்க்கணும் என்ன வாங்குறாங்க ஏதுன்னு. ஆ சரி தம்பி, வாங்க. இவ வேற பெரிய பொண்ணை பாக்கேன்னு ஓடிட்டா. இனிமே நம்ம இவளை என்னன்னு கூப்பிட்டுட்டு வர்றது? அங்க போனா வராண்டால. நம்மளும் இவனுக்கு வீட்டுக்கு பொருள் வாங்க தான் வந்தோம். இவ போய் அங்க தொத்திக்கிட்டா. இவட்ட காசை கொடுத்துட்டு போயிடலாமா, என்னமோ வாங்கிட்டு வரட்டேன்னு. வேற நம்ம சேகர் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?